What staff? Are you going to come out or not? You also come out. What? Wait, what staff are you in? No. Get out! If he doesn't come out, I'm going to come down there right now. Ask him to come out. No, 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 no. I'm so sorry, but this is the reality of it. So much of exploitation.
Nuwara Eliya Nanu Oya தோட்ட பிரிவுக்குட்பட்ட உடரதல்ல தோட்டத்தில் தேயிலைக்கு பதிலாக கோப்பி செய்கை முன்னெடுக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொழிலாளர்கள் கடந்த சில நாட்களாக பணிப்பகிஷ்கரிப்பையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் தோட்ட நிர்வாகத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட 3 தொழிலாளிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதுடன் அது தொடர்பான கலந்துரையாடல் நுவரெலியா மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்றது. நீர்வளங்கள் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான், களனிவெளி பெருந்தோட்ட முகாமைத்துவ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி, பெருந்தோட்ட தலைவர்கள் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
To plant coffee in Kelani Valley plantations because of
பாரிய தொழிலாளர் பற்றாக்குறையினால் கங்காணி தோட்டத்தில் நாம் கோப்பி செய்கையில் ஈடுபட்டோம். அதன் விளைவாக எம்மால் ஒரு மாதத்திற்கு 4 அவுன்ஸ் பறிக்க வேண்டிய இடத்தில் 1.5 அவுன்ஸ் மாத்திரமே பறிக்க முடிந்துள்ளது. இந்த மக்களின் ஒத்துழைப்பின்றி எம்மால் எதுவும் செய்ய முடியாது. பெறுமதியான மரநடுகை மேற்கொண்டோம். அதனை மக்களுக்கு கூறவில்லை, எனினும் அவர்கள் ஆதரித்தனர். நிழலுக்காக மரம் நட்டோம். நாம் மக்களுக்கு கூறவில்லை, எனினும் அவர்கள் ஆதரித்தனர்.
Then we do shade planting, we don't tell our people, they support.
Tea is a source of income, right? Yes, you look.
தேயிலை என்பது வருமான உபாயமாகும். இது உங்களுடைய நிறுவனத்தின் வெற்றியாக கருதி கொள்வீர்கள். எனினும் இந்த மக்களுக்கு இது அவர்களுடைய வாழ்க்கை. 200 வருடங்களாக அவர்கள் இங்கு இருந்துள்ளனர். அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் தேயிலை மூலமாகவே கல்வியை புகட்டுகின்றனர். தேயிலை மூலமாகவே 2 வேளை உண்ணுகின்றனர். எனவே இங்கு தேயிலை மேம்படுத்தப்படுகின்றது.
So if a backhoe is coming in to uproot the tea.
இதனை அடுத்து தோட்ட மக்கள் நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு சென்று இது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்தனர்.
போன மாதம் 6ஆம் தேதியிலிருந்து நாங்கள் இந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் தேலையை பிடுங்கிட்டு கோப்பிக்கன்னு போடுறேன்னு சொன்னார். அதனால சுற்றி 3 தலைவர் மாருங்க போயிட்டு தேலையை பிடுங்காதீங்க, கோப்பி போடாதீங்கன்னு சொன்னாங்க. அதனால சுற்றி பொய்க்கு சரி ஒரு குற்றத்தை சொல்லி 3 பேர்த்தையும் வேலை நிறுத்தப்பட்டுட்டாங்க.
தேலையை பிடுங்கி கோப்பியை போடுவோன்னு நாங்கள் சொல்கிறோம். கோப்பி போட வேணாம்னு சொல்லலை, பொட்டல் காட்டுக்கு தான் நாங்கள் போட சொல்லியிருக்கோம். ஆனால் இவர் நல்லா இருக்க தேலையை பிடுங்கிட்டு போடுறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிருக்கான.
இதனை அடுத்து நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் சென்று போலீசாருடன் கலந்துரையாடினார்.
பெருந்தோட்ட நிறுவனம் பண்ணுறது வந்து அடாவடித்தனம். சில பேர் வேணால் இந்த பேசுறதுக்கு வேணால் பேசலாம், இது வந்து தேர்தல் நாடகம், இது நாடகம்னு. அதே மாதிரி இன்றைக்கி அவங்க வந்து அவங்களோட அதிகாரத்தை காமிக்க பார்க்குறாங்க. அதனால் நாங்கள் வந்து ஒரு முடிவில் இருக்கோம், பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம், தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு. அதனால தான் நான் வந்து காவல்துறை கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். 2022 அப்போ இருந்த போலீஸ் மா அதிபர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், தொழிற்சங்க நடவடிக்கையில் காவல்துறை உள்ளார வந்து பேசக்கூடாது. அது தொழிற்சங்கங்களுக்கும் தோட்ட நிறுவனங்களுக்கும் நடக்கிற பிரச்சனை. அது வந்து ஒரு கிரிமினல் கேஸாக இருந்தால் மட்டும்தான் காவல்துறை தலையிட முடியும். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு வாக்குறுதி வாங்கியிருக்கேன், நாங்கள் எடுக்க போகிற தொழிற்சங்க நடவடிக்கையில் போலீஸ் தலையிடாது.
இதனை அடுத்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அங்கிருந்த மக்களுடன் கலந்துரையாடினார்.
எல்லாருக்கும் ஒரு தைரியம் இருந்தாகணும். ஏன்னா நான் ஒன்று சொல்கிறேன், இன்னைக்கு நான் திருப்பி அங்கே சொன்னதுதான், இந்த 3 பேருக்கு நடந்தது உங்கள் எல்லாருக்குமே நடக்கும், சரியா?
நடக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த 1700 ரூபா சம்பள பிரச்சனையில முன்னால நின்று எதிர்க்கிறது வந்து இந்த பெருந்தோட்ட நிறுவனம் தான், சரியா?
நிறுவனம்.
அப்படி இந்த பெருந்தோட்ட நிறுவனம் நின்று எதிர்க்கும் போது உங்க பலம் என்னன்னு காமிங்க, அவ்வளவுதானே.
சரி, நான் உங்களுக்கு ஸ்டேட் வர மாதிரி ஸ்டாஃப்ஸ் அனுப்புறதுக்கும் நாளைக்கு பார்த்துட்டு போகிறோம்.
நான் சொல்றதை நீங்க செய்யுங்களேன், சரியா?
உதவி சார்.
நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து சட்டத்துக்கு எதிராக நம்ம நடவடிக்கை நீங்களே யோசிச்சிருந்தா சரி. பாத்துக்கோ. You said you won't interfere, no? Oh yeah. Trade union action, police can't interfere. Correct, no? Okay, sir. Thank you. சரி, அதான் போலீஸே இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்க. போலீஸ் உங்க பக்கம் இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நீங்களே எங்க பக்கம் சார், அதே போதுங்க.
Thank you sir.
இதனிடையே நுவரெலியா பொரலந்தை பீட்ரூ தோட்டத்தில் உள்ள தேயிலை தொழிற்சாலைக்கும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட குழுவினர் சென்றிருந்தனர்.
எல்லா வெஹிக்கிளும் எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். Yeah, stand up for poor people, man. Have some shame. 1,000 rupees they're getting. Is there any camera here? Does he have any shame supporting these guys? That's what his bosses are supporting. Shameless. No, so I'll tell you what. Dylan, tell that guy I'm going to be standing here.
නිපාටෙන. ඔයා කවුද?
What staff? Are you going to come out or no?
You also come out.
What? Wait, what staff are you, man? No, get out! Dylan, Shakti யாரு? அது யாரு?
யார் யார் வாங்க வெளியே.
யாரையா பேசுற?
இங்க வாங்க. ඔයා කවුද?
பாக்கலையா? வெளியே வா. யோ, முதுகெலும்பு இருக்கட்டும் உங்க எல்லாருக்கும். முதுகெலும்பு இல்லையா?
எல்லாரும் வாங்க வெளியே.
I'm so sorry, but this is the reality of it. So much of exploitation. Have I ever come into your estate?
Ask him to come out, come out.
If he doesn't come out, I'm going to come down there right now.
Ask him to come out.
Sir, no, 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 no.
Hey, come out, come out, come out.
Come here. Come here.
No problem. Come. All our workers.
No, sir, I have respect for you. You're a senior person. Is this correct what's happening in the factories? Listen.
You listen to the minister.
You're 1 minute, 1 minute. You're calling somebody up and telling them. Who did you call? No, I call. Who did you speak to? I know you don't have control over this payment.
We are supporting you.
Yes, come out then.
Come out, come out. You also come.
How can the police enter a trade union discussion? No, we'll do one thing. அண்ணா, இருக்கிற crowd எல்லாரையும் இறக்குங்க. பஸ் போட்டு இறக்குனா கூட கவலை இல்லை. இந்த ஃபுல் இடத்த நிப்பாட்டுங்க. இவன் எப்படி வெளியே போறான் நான்
මේ කවුරු මාතුට කාට ගියවද?
නෑ නෑ අපි වචන
බංගලට කාට ගියවද මොනවද කියලා? අපි මිනිස්සු මේකට තමයි ආවේ.
නෑ අපි වචන
වෙන මොකටද ආවේ? අයි ඕගොල්ලෝ ආවේ?
பின்னர் அவர்கள் நுவரெலியா உடுப்பு சொல்லாவ வீதியில் பொரலந்த நகரில் கூடி பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு எதிராக தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினர்.
பயமா இருக்கா? தோட்ட தொழிலாளியோட சம்பளம் ஏறினாதான் உங்களுக்கு வருமானம் ஏறும்.
பின்னா பின்னு பின்னுங்க கொஞ்சம் பின்னுங்க கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க. ஒதுக்க தானே பின்னுங்க. சிவா நடந்து போக சொல்லு.
டக்குன்னு லாக்கு போட்ட சாவியை போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க.
அது யாரா இருந்தாலும் நடந்து போக சொல்லு.
ஆனா போலீஸ் வந்து அந்த சாவியை
சொல்லு, அந்த டூரிஸ்ட் சொல்லு.
போலீஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லுங்க சாவியை. ஆனா போலீஸ் வந்து கம்பெனிக்காரங்கிட்ட கொடுத்தா இப்ப வண்டி எடுக்க சொல்லுங்க.
தலைவர்
බාධාවට සියලු දෙනාම සමා වෙන්න. உங்களுக்கு ஏதாவது எங்களால இடையூறுகள் ஏற்பட்டிருந்தா உங்கள்ட்ட நாங்க வருத்தம் தெரிவித்துக் கொள்றோம். தோட்ட தொழிலாளியின் 1700 ரூபாய் சம்பளத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன கம்பெனிகளுக்கு எதிராக கொடுக்க முடியாதுன்னு சொன்னால அதனால அவங்களுக்கு எதிராக நாங்க போராட்டம் பண்றோம்.
அதான் முக்கியமான சரியா தயவு
தொழிலாளிகள் வாழ்ந்தா மட்டும்தான் துறைமார்கள் வாழ முடியும். துறைமார்கள் தொழிலாளி அடக்கி ஆள முடியாது. அடக்கி ஆடினா நாங்க இறங்குவோம், அவனுக்கு பாடம் படிச்சு கொடுப்போம்.
இருக்கு.